ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 BHK house தாங்க இது. பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு மாடுலர் கிச்சனாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வங்கி கடன் வசதியும் செய்து தரலாங்க. இந்த வீட்டோட விலை 45 லட்சம் சொல்கிறாங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. Thank you.